Hello friends, welcome to our channel. நீங்கள் நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி சர்வீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய லித்தியம் அயன் பேட்டரி பார்த்துருப்போம். இப்போ இது பார்த்திங்கன்னா 60 வோல்ட்டு 13 ஆம்ஸு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேம் தான், அவுட்புட் வோல்டேஜ் வரல, அதான் கம்ப்ளைண்ட்டு. லித்தியம் அயனுக்கும் லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்டை பொறுத்தவரை சீரிஸ் வந்து கூட வரும். பேசிக்கானதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். லித்தியம் அயனுக்கு வந்து 16 சீரீஸில் 16 வோல்ட்டை அட்டைன் பண்ணிடும். ஆனால் இதுக்கு 19 சீரீஸில் தான் 60 வோல்ட் வரும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இதில் ஒவ்வொரு செல்லும் அதோட நாமினல் வோல்டேஜ் 3.2, பீக் வோல்டேஜ் தான் பார்த்திங்கன்னா 3.6 வரை வரும். அதே இது லித்தியம் அயனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாமினல் வோல்டேஜ் 3.7 வோல்ட்டாக இருக்கும். ஃபுல் பீக் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 4.2 4.3 வோல்ட் வரை வரும். இது வந்து LFP battery மாதிரி தான் சொல்லுவாங்க, லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்ரி. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபயர் ப்ரூஃப் பேட்ரி. இப்போ இதில் என்ன பேட்ரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரில. இப்போ உள்ளே பிரிக்கலை ஃபஸ்ட்டு. இப்போ என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதான் இதில் கொடுத்துருக்க பிஎம்எஸ்ஸு, டேலி பிஎம்எஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் பிஎம்எஸ் கிடையாது, நார்மல் பிஎம்எஸ் தான். இப்போ நம்ம அந்த பேட்டரியில் ஆண்டர்சன் கனெக்டரில் பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் மல்டிமீட்டரில் 200 வோல்ட்டில் வச்சு கொடுத்துருக்கோம். 0.2 வோல்ட்டு தான் வருது. இதான் கம்ப்ளைண்ட்டு, 0.2 வோல்ட்டு தான் மொத்தத்துலேயே வருது. இப்போ நம்ம இன்னொரு செக்கிங் நம்ம எப்போவும் சொல்கிற மாதிரி தான், டேரெக்டாக பாசிட்டிவ் வந்து ஆண்டர்சன் கனெக்டரில் கொடுத்துட்டு நெகட்டிவாக டேரெக்டாக பிஎம்எஸ்க்கு முன்னாடி வைக்க போகிறோம். பாசிட்டிவை டேரெக்டாக ஆண்டர்சன் கனெக்டரில் வச்சுருக்கேன். நெகட்டிவாக பார்த்திங்கன்னா பேட்டரியிலேருந்து வரக்கூடிய மைனஸு, இந்த blue colour wire B minus போட்டிருக்கு பாருங்கள், கேபிட்டல் லெட்டர் பி மைனஸு. இப்போ இதில் வைக்கும்போது வோல்டேஜ் பார்த்திங்கன்னா 58.8 வோல்ட் வருது. இப்போ இப்படி வந்துச்சுன்னா ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாதிரி தான், ஒரு சீரீஸில் உள்ள பேட்ரி மட்டும் டவுனில் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ நம்ம பிஎம்எஸில் உள்ள கனெக்டரை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி விட்டு நம்ம எந்த இடத்துல அந்த 0 வோல்ட் வருது அப்படின்னு சொல்லி ஃபைன் பண்ணி பார்க்கணும். அதை நான் உங்களுக்கு ஃபைன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மல்டிமீட்டரில் டிசி மோட்டில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்போவும் செக் பண்ணுற அதே மெத்தடு தான். நம்ம ஆக்டிவ் பேலன்ஸ் இருந்தால் அது மூலமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேனுவலாகவே செக் பண்ணிக்கணும். நெகட்டிவை ஃபஸ்ட்டு ப்ரோப்பில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நெகட்டிவ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். பாருங்கள் வோல்டேஜ் கூடுதான்னு 3.2 வோல்ட் வருது. இப்போ அடுத்து 6.5 வோல்ட் வருது. 12.9, 16.3, 19.5, 22.8. ரெண்டு இதுலேயுமே பார்த்திங்கன்னா 22.8 தான் வருது. இந்த மாதிரி ரெண்டு இதுவும் வந்துச்சுன்னா இந்த ரெண்டு இதுலேயுமே நம்ம செக் பண்ணணும். பார்த்திங்கன்னா 0 வோல்ட்டு உங்களுக்கு தெரியும். இப்போது அடுத்த சீரீஸ் டு இந்த சீரீஸ் வைக்கும்போது பார்த்திங்கன்னா 3.2 வருதா? அதே மாதிரி இது டு இது வைக்கும்போது பார்த்திங்கன்னா 3.1 வருதா? ஆனால் இது டு இது வைக்கும்போது வரல. அப்போது என்ன அர்த்தம்னா இந்த ரெண்டு சீரீஸ்க்கு இடையில உள்ள பேட்ரி ஃபுல்லாகவே 0 வோல்ட் ஆகிட்டு. 1 2 3 4 5 6 7 8 இந்த சீரீஸில் வரக்கூடிய பேட்ரி வந்து 0 வோல்ட் ஆகிட்டு. இப்போ அந்த 0 வோல்ட்டு எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பிரிக்கிறதுக்காண்டி தான் இந்த சைடு கேஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த எல்லோ கலர் இதை ரிமூவ் பண்ணிடணும். திருப்பி அதே மாதிரி ஒட்டிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பேக்கிங்கை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அந்த பேட்ரி என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். இப்போ நம்ம கனெக்டரில் பார்த்த அதே கம்ப்ளைண்ட்டு பார்த்திங்கன்னா இதில் பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9. எட்டாவது சீரீஸ் தான் நம்மளுக்கு ஆல்ரெடி அதில் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. இப்போ எட்டாவது சீரீஸில் வோல்டேஜ் வருதான்னு சொல்லி செக் பண்ணணும். வோல்டேஜ் வரலை. அப்போது இந்த எண்டில் இதில் வச்சுட்டு இந்த எண்டில் வச்சு பார்க்கணும். இதில் வோல்டேஜ் வருது, 3.2 வோல்ட் வருது. அதே மாதிரி இப்போ இந்த சீரீஸில் வச்சுட்டு 7க்கும் 8க்கும் வச்சு பார்க்கணும். இதில் 3.2 வோல்ட் வருது. 8ல் மட்டும் வரல, வோல்டேஜ் வரல. அப்போது நம்ம பேட்டரியை தான் பிரிக்கணும். இதில் வந்து பிஎம்எஸ் சால்ட்ரிங் இஷ்யூ கிடையாது, பேட்ரி கம்ப்ளைண்ட்டு. சைடில் வரக்கூடிய பேக்கிங்கை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணால் தான் பேட்ரி தெரியும். 0 வோல்ட்டு தான் இருக்குது. அதனால் வந்து இந்த சீரீஸில் மேலே உள்ள டாப்பில் உள்ள இந்த ஒரு லேயரை மட்டும் நம்ம பிரித்து இதுக்கு பதிலாக வேறு செல்லை ரீப்ளேஸ் பண்ணணும். அதை தான் பண்ண போகிறோம். ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் எப்படி விட்டு நம்பி விட்டால் போதும், ஒன்று போல் வந்துடும். இதெல்லாம் பிடிச்சிருக்கு பாருங்கள். இதை ரீப்ளேஸ் பண்ணிட்டாலே நம்மளுக்கு நல்லா மைலேஜ் கிடைக்கும்.
இப்போ அந்த நிக்கல் பிளேட்டை வந்து இந்த நிப்பரை வச்சு நம்ம கட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட் பண்ண முடியும். அப்போ தான் நம்ம அடுத்து ஸ்பாட் வெல்டிங் வைக்க முடியும். இதுக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி தான் நம்ம இதை ஃபுல்லாத்தையும் வெளியே எடுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த பிளாஸ்டிக் லாக்கை ரிமூவ் பண்ணணும். நாலு பக்கமும் ரிமூவ் பண்ணிட்டு வேறு செல்லை இன்செர்ட் பண்ணணும். இதே பிரித்த மாதிரி இந்த செல்லுக்கும் இந்த செல்லுக்கும் இதுக்கு அடியில் வச்சுருப்பாங்க கீழே, அதையுமே நம்ம ரிமூவ் பண்ணணும். இப்போ இந்த பேட்டரியில் உள்ள இந்த நிக்கல் பிளேட்டை வந்து நிப்பரை வச்சு எடுத்தாச்சு. இந்த பிசுறுலாம் நம்ம எடுக்க வேணும்னு அவசியம் இல்லை. இதே பேட்டரி நம்ம போட்டால் தான் எடுக்கணும். இப்போ இதை கட் பண்ணி இழுத்து பார்க்கணும். வந்துட்டு அப்படின்னா ஓகே, அப்படி இல்லைன்னா பேக் சைடையும் நம்ம க்ளீன் பண்ணணும், எடுக்கணும். இதே மாதிரி இந்த பேட்டரியை பிரிக்கிறதுக்காண்டி சைடில் உள்ள சீட்டையுமே நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இதை அப்படி எடுக்கணும். இந்த ஒரு யூனிட்டை எடுத்தால் தான் இந்த ஒரு யூனிட்டை ஃபுல்லாக இப்படி சரிக்கணும். சரிச்சா தான் நம்ம இந்த பேட்டரியை ரிமூவ் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது 3.2 வோல்ட் 6000 மில்லியம்ஸு 13.2 வாட்ஸு ஒரு செல்லு. இந்த செல்லை எல்லா செல்லையும் பாருங்கள். ஆனால் இந்த செல்லை மட்டும் பாருங்கள், சொர சொர சொரன்ட்டு இருக்கும் ஒரு மாதிரி, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆனால் இந்த சீரிஸ் தான் போயிருக்கு. இந்த கேஸ் வந்து வெளியே இதாகிட்டு லீக் ஆகிட்டு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த லிக்யூடு கக்கி காண்டாக்ட் இல்லாமல் ஆக்கியிருக்கு. இதனால கம்ப்ளைண்ட் இல்லை, சீரிஸ் போயிட்டு இப்போ இதையும் மாற்ற தான் செய்யணும். இது ரெண்டையும் பிரிச்சுட்டு வேறு சீரிஸ் அடிக்கணும், வேறு நிக்கல் பிளேட் போடணும். பார்த்திங்கன்னா பிஎம்எஸ் கனெக்ட்ரு, பிஎம்எஸ்லேருந்து வரக்கூடிய அந்த ப்ளூ கலர் ஒயரை கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிஎம்எஸ்க்கு இன்புட் போகக்கூடிய அந்த இன்புட் லைனு, இது ரெட் கலர் ஒயரு ஒவ்வொரு சீரீஸ்லேயும் வரக்கூடிய அதை கட் பண்ணியாச்சு. இப்போ இதை கட்டிங் பிளேடை வச்சு இழுத்து இது ஃபுல்லாக இந்த சீரீஸை ஃபுல்லாக எடுத்துரும்.
நான் வந்து இந்த மெத்தட் படி தான் எடுப்பேன். LFP battery, lithium ion battery வந்து கட்டிங் பிளேடை வச்சு எடுத்துடலாம். இது வந்து செல்லு கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த இதோட. இப்போ இதில் இப்போ இண்டிவிஜுவல் வோல்டேஜ் செக் பண்ணலாம். இது ஃபுல்லாக டெட்டு. இந்த சீரிஸ் மாற்றும் போது இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணணும். இந்த பேட்ரி மாத்திரமா இருந்துச்சுன்னா இதையும் மாற்றிடணும். இப்போ இந்த பழைய பேட்ரி எப்படி எடுப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை ஏதாட்டும் வச்சுட்டு இதில் வச்சுட்டு இந்த சுத்தியலை வச்சு இப்படி தட்டுவேன். ஃபுல்லாத்தையும் பிரிக்க முடியாது, பிரிக்க தேவையில்லை, அதனால தான் இப்படி எடுக்கேன். அது பார்த்திங்கன்னா தெரியும், அப்படி ஒன்று போட உள்ளே போயிடும், வெளியே வந்துடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பேட்டரியை கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்துட்டேன். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஸ்டைலில் வெளியே எடுப்பாங்க. இது வந்து டெட்டான பேட்ரி, அதனால் வோல்டேஜே இருக்காது, அதனால் தைரியமாக எடுக்கலாம். நல்ல பேட்ரி இப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வெடித்து டோட்டலாக டேமேஜ் ஆகிற சான்ஸ் இருக்குது. எல்லா பேட்டரியும் எடுத்துகிட்டு காமிக்க உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ இதை பிரித்த பேட்டரியை வந்து நான் இதில் இன்செர்ட் பண்ணிட்டேன். இப்போ அதே மாதிரி அடுத்த சீரீஸையுமே நான் பிரிச்சுட்டேன். அதுவுமே ஐஆர் வேல்யூ வந்து லோவாக இருந்துச்சு. ஒரு இது வந்து நெகட்டிவ் இந்த சைடில் வைக்கிற மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து பாசிட்டிவ் இந்த சைடில் வைக்கிற மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாக பிரிக்கும்போது நம்மளுக்கு இப்படி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு கஷ்டப்பட வேண்டாம். அதனால தான் இதையும் பிரிச்சுட்டேன். இன்னொரு நேரத்தில் நம்மளுக்கு அது வீக்காக இருந்துச்சு. இப்போ இதை ஃபுல்லாத்தையும் நம்ம அடுக்கி வச்சுட்டு ஸ்பாட் வெல்டிங் வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. இப்போ அடுக்கியாச்சு அந்த பிளாஸ்டிக் ட்ரேயில். இது மேக்ஸிமம் சில இதில் பார்த்திங்கன்னா மூணு மூணு சீரிஸாக பிரிக்கிற மாதிரி இருக்கும், அது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இதுனா கொஞ்சம் கஷ்டம்.
இப்போ இந்த டைப்பு நிக்கல் ஸ்ட்ரிப் என்கிட்ட இல்லை. என்கிட்ட இருக்க நிக்கல் ஸ்ட்ரிப்பு பார்த்திங்கன்னா இந்த மாடலில் இருக்குது. அப்படி இல்லைன்னா டேரெக்டாக பிளெயின் மாடலில் இருக்குது. நான் பிளெயின் மாதிரி உள்ளதை வச்சு தான் இதில் அடிக்க போகிறேன். அடிக்கும்போது காமிக்க முடியாது, எல்லாம் அடிச்சுட்டு அவுட்புட் நான் காமிக்கேன். இந்த நிக்கல் பிளேட்டை தான் நம்ம இதை ஃபஸ்ட்டு ஒரு பேரலாக வைக்க போகிறோம், அதுக்கப்புறம் இதை பேரலாக வைக்க போகிறோம், அதுக்கப்புறம் இந்த இதில் உள்ள மாதிரி ஒரு 3 சீரிஸ் வச்சாலே போதும். இதை அவுட்புட் எடுத்துக்கலாம். பேக் சைடும் இந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். இது இல்லைன்னா அப்படி இதை வச்சு பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. என்கிட்ட உள்ள ஸ்பாட் வெல்டிங் மிஷின் இதான். மிஷினை காமிக்க, ஸ்பாட் அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்க. இப்போ வந்து நான் இது வந்து மிஷினை வச்சு அடிப்பேன். பேட்டரியை காமிப்பேன் அப்படி. இப்போ வந்து இது வந்து மிஷினை வச்சு ஸ்பாட் அடிக்க. அதே மாதிரி பென்னும் இருக்குது, பெண்ணை வச்சும் ஸ்பாட் வெல்டிங் வைக்கலாம். இப்போ இந்த நிக்கல் பிளேட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இதில் இதாகிட்டு பேஸ்ட் ஆகிட்டு வராது. இதே மாதிரி இதுக்கும் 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 கொடுத்துட்டு இங்கே ஒன்று கொடுத்தா முடிஞ்சுது. இப்போ ஸ்பாட் வெல்டிங் வந்து முடிச்சாச்சு. இந்த மாதிரி ஒன்று விட்டு ஒன்று அடித்தாலே போதும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க, வராது. ஒரிஜினல் ஃபினிஷிங்லேயே வந்துடும். இப்போ இது அவுட்புட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு இருக்கிற சீரீஸில் கூட இப்போ நம்ம ஸ்பாட் வெல்டிங் வச்ச சீரீஸை வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ரெண்டாக பிரித்தோம், இப்போ ரெண்டாக ஜாயின் பண்ணிட்டோம். இப்படி தான் இந்த ஒர்க்கு பார்க்கணும். எதுக்காண்டி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி சர்வீஸ் எதுனாலும் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை கால் பண்ணுங்கள், உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபஸ்ட் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் மோட்டிவேட் பண்ணிங்கன்னா தான் நான் அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக போட முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சால்ட்ரிங் பண்ண வேண்டிய வேலை இருக்குது.
அப்படியா?
புது நிக்கல் பிளேட் போயிட்டால் அதுலேருந்து சீரீஸ் எடுக்கும்போது சால்ட்ரிங் பண்ணணும். இப்போ அந்த வேலையை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
எனக்கு 12:55க்கே போட்டிருக்கான் பாரு. ஆமா, ஒரு குரூப்ல இருக்கேன் அதுல பிடிஎஃப் மெசேஜ் வந்துட்டே இருந்தது, விடிய விடிய மெசேஜ்.
இதை வந்து லெட்டை அந்த இதுக்கு நேராக வச்சுட்டு அப்படியே பற்ற வச்சிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதில் சால்ட்ரிங் ஏறிடும்.
எதுக்கு இதுல ஒரே மெசேஜா வருது? ஆஃப் பண்ணி போடணும்னு பார்த்தேன். அப்பவும் தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கல. காலையில பார்த்தேன், அதுலதான் எல்லாரும் நான்
பார்த்திங்கன்னா இந்த இதில் சால்ட்ரிங் வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம ஒயரை வந்து சால்ட்ரு பண்ணணும்.
விடிய விடிய இருக்கான் பாரு ஆன்லைன்ல.
ஃபஸ்ட்டு வச்சுட்டு தான் ஒயரை சால்ட்ரு பண்ணணும்.
2 மணிக்கு 1 மணில இருந்து மெசேஜ் அந்த குரூப்ல
இதுக்கான ஒயர் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் சால்ட்ரிங் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக இதே மாதிரி எல்லா இதுலேயுமே சால்ட்ரிங் பண்ணிவிட்டு ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு காமிக்கேன்.
நைட்டு வராத.
அப்படி இழுத்துக்கணும்.
சரி, போன் அடிக்க போனது அபியும் அவளும் எங்க ஆடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சீரீஸில் தான் நம்ம சால்ட்ரிங் வைக்க போகிறோம். ஒரு சீரீஸ் உங்களுக்கு வச்சு காமிக்கேன் எப்படின்னு பாருங்கள்.
வச்சு விட்டுட்டு வரேன்.
அவ்வளோதான். இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், பிய்யாது. இதே மாதிரி எல்லா சீரீஸுமே நம்ம வைக்கணும். ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு காமிக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பிஎம்எஸ்க்கு போகக்கூடிய லைனு சால்ட்ரிங் எடுத்து விட்டதை ஃபுல்லாகவே திருப்பி சால்ட்ரிங் பண்ணாச்சு. பழைய பிசுரை எடுத்து விட்டு தான் சால்ட்ரிங் பண்ணணும். இப்போ இதுக்கு மேலே நம்ம இந்த ஆரஞ்சு கலர் டேப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிஎம்எஸ்லேருந்து வரக்கூடிய டெம்பரேச்சர் சென்சார் தனியாக கலத்தி வச்சுருக்கேன். இந்த டெம்பரேச்சர் சென்சாரே இதுக்குள்ளே வச்சு தான் நம்ம மாட்டணும். இப்போ நம்ம பிஎம்எஸ் கனெக்ஷன் கொடுத்துட்டு அவுட்புட் வருதான்னு சொல்லி பார்த்துட்டு சார்ஜிங் போட்டுற வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலாக பார்த்திங்கன்னா பேக்கிங் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா பிஎம்எஸ் வந்து பேட்டரிலேருந்து வரக்கூடிய B- வந்து லைட்டாக சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன் தெரியணுங்கிறதுக்காண்டி. இப்போ நம்ம பிஎம்எஸ் கனெக்டர் வந்து நான் இன்புட்டாக கொடுக்க போகிறேன். பிஎம்எஸ் கனெக்டர் நம்ம அங்கே சால்ட்ரிங் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பிஎம்எஸ் கனெக்டர் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம். கொடுத்தாச்சு ஒரு கனெக்டரு. இதில் வந்து ரெண்டு டைப் கனெக்டர் வருது. இப்போ ரெண்டாவது கனெக்டரையும் நான் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கணும், ப்ரெஸ்ஸிங் சவுண்டு. அப்போ தான் பிஎம்எஸ் கனெக்டர் ஒர்க் ஆகுது. இப்போ மல்டிமீட்டரை டிசி மோடில் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு அவுட்புட் வோல்டேஜ் வரணும். அந்த அவுட்புட் வோல்டேஜ் வருதான்னு சொல்லி நம்ம செக் பார்த்திங்கன்னா நம்ம ஆண்டர்சன் கனெக்டரில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ரோப் வைக்கும் பார்த்தீங்கன்னா 62 வோல்ட் வருது. இப்போ பேட்ரி சார்ஜிங் பண்ணி நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்துடலாம். சார்ஜிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேட்ரியில் வந்து நம்ம சார்ஜ் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். சார்ஜிங் நடக்க ஆரம்பிச்சிட்டு ஆல்ரெடி 60.2 வோல்ட் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பேட்ரி ஃபுல்லானதுக்கப்புறம் எவ்வளோ வோல்ட் வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பேட்ரி பாக்ஸில் வந்து நம்ம பேக் பண்ணிட வேண்டியதான். LFP பேட்டரியை பொறுத்தவரை கொஞ்சம் வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு இதில் சார்ஜிங் ஆகி கட் ஆஃப் பண்ணும்போது எவ்வளோ வோல்டேஜ் பீக் வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். அதே மாதிரி 67 வோல்ட் பேட்டரி சார்ஜர் எதுவும் தேவைனாலும் நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். லித்தியம் பேட்டரி சார்ஜர் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் தான்.
ஏம்மா டீ வேணுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஆல்மோஸ்ட் 65.8 வோல்ட்டுக்கிட்ட வருது.
ம். யாராவது எவ்வளோ வந்து சொல்றேன், நீ கேட்க மாட்டேங்க.
இன்னும் சார்ஜிங் ஆகிட்டு தான் இருக்குது. சார்ஜிங் கம்ப்ளீட் ஆனவுடனே எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ரி வந்து சார்ஜிங் வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகிட்டு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் எரிஞ்சு உடனே கட் ஆஃப் ஆகிடுது. இப்போ சார்ஜிங் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாகிட்டு இப்போ ஃபுல்லு, அதனால தான் கட் ஆஃப் ஆகுது. ஆம்ஸ் வந்து நல்லா ஏற்றி விட்ருவோம் இந்த சார்ஜரு. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ வோல்ட்டு வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 63.9 வோல்ட்டு வருது. LFP பேட்டரியை பொறுத்தவரை அந்த 3 வோல்ட்டில் தான் வண்டியே ட்ரைவ் ஆகும். இப்போ நம்மளுக்கு ஓகே தான், அவுட்புட் வோல்டேஜ் நம்மளுக்கு பக்காவாக கிடச்சிட்டு இப்போ வந்து நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி பண்ண வேண்டியதான். இந்த மாதிரி lithium ion battery, LFP battery எதுவும் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சார்ஜர் தேவைனாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். 60 வோல்ட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா 48 வோல்ட்டு, 54.4 வோல்ட்டு, 58.4 வோல்ட்டு, 69 வோல்ட்டு, எல்லா வோல்ட்லேயும் நம்மகிட்ட சார்ஜர் இருக்குது. லெட் ஆசிட்டுக்கும் இருக்குது, லித்தியம் அயனுக்கும் இருக்குது. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.